இப்போ நம்ம சேலம் சரவணாவில இருந்து பேசுறோங்க. என் பேரு தவமணி. இது வந்து பிரீத்தி கம்பெனி. இது கிரைண்டரு. இது என்னன்னா கேலக்ஸின்ற மாடலு, பிரீத்தி கேலக்ஸி. இது என்னன்னா மோட்டாருக்கு ஏழு வருஷம் வாரண்டியில வரும். Product warranty two years warranty வரும். நார்மல் தான், நெட் இப்படி கழட்டுறது தான். எல்லாத்துக்கும் என்ன பண்ணுவாங்க, மோட்டாருக்கு ஆர்பிஎம் வாங்கியிருப்பாங்க இல்லையா? ஆனா பிரீத்திக்கு இந்த மாடலுக்கு வந்து ஆர்பிஎம் கல்லுக்கு வாங்கியிருக்காங்க. நூத்தி முப்பது ஆர்பிஎம் இருக்கு. எதுக்காக அப்படின்னா அரிசி வந்து ஈவனா அரைச்சி கொடுக்கும். ஒன்னொன்னுல ஒண்ணு குத்தியா வருது, ஒண்ணு அரையும் இல்லைன்னா ஒண்ணு அரையா இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இதுல வராது. நூத்தி முப்பது ஆர்பிஎம் கல்லுக்கு. எல்லாத்துக்கும் மோட்டாருக்கு தான் ஆர்பிஎம் வாங்குவாங்க. ஆனா இதுல வந்து மோட்டாருக்கும் ஆர்பிஎம் வாங்கியிருக்காங்க, கல்லுக்கும் ஆர்பிஎம் வாங்கியிருக்காங்க. இது என்னன்னா உங்களுக்கு அஞ்சு தொள்ளாயிரம் வரும். த்ரீ பீஸ் செட்டு ஹாட் பாக்ஸோட மில்டன் கம்பெனி இது வரும். இது வந்து ரெண்டு லிட்டர் ட்ரம் அளவு ஒன் கேஜி அரிசி அடிச்சுக்கலாம். ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். நார்மலா அஞ்சு தொள்ளாயிரத்துக்கு கிரைண்டர் மட்டும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்ப கொடுக்கறது அந்த காம்போவோடய அஞ்சு தொள்ளாயிரம் கொடுத்துட்டு இருக்கோம். இது அல்ட்ரா கம்பெனி இதுங்க. உங்களுக்கு இது வந்து மாடல் வந்து கோனிக்கல் மாடலு. இது வந்து அஞ்சு வருஷம் மோட்டாருக்கு warranty, product warranty two years warranty. இதுல இன்னொரு மாடல் என்னன்னா செலிப்ரேஷன் பேக்குன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அதுல சொல்லும்போது சின்ன ட்ரம்மு, தேங்காய் திருவி, சப்பாத்தி மாவு பிசைறதோட காம்போவாவும் ஒரு செட் இருக்கு. இதுல இந்த மாடல் ஒண்ணு, பிக் பிளஸ்லன்னு ஒண்ணு இருக்கு. இது ரெண்டு மாடலுமே செலிப்ரேஷன் பேக் வரும். இந்த மாடல் தனியா எடுக்கும்போது ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் வரும். இதே செலிப்ரேஷன் பேக் எடுக்கும்போது ஒரு பத்தாயிரத்தி அறுநூறு ரூபாய் வரும். இது நார்மல். ஓபன் பண்றது எப்படி, கல் வந்து இது கோணிக்கல் வரும். இப்படி எடுத்துக்கலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம். ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல வரும்.
இது ஆன ஓகே நம்ம
இது வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச். இது வந்து ரெண்டு லிட்டர் ட்ரம் அளவு ஒன் கேஜி அரிசி ஆட்டிக்கலாம். நீங்க மினிமம் நீங்க நாலு மணி நேரம் அரிசி ஊற வச்சீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் டு இருபது நிமிஷத்துல அரிசி ஆட்டலாம். எந்த கிரைண்டரா இருந்தாலும் அதுதான் டைம். இது அல்ட்ரான்ற கம்பெனி. இப்ப பாக்குறது நம்ம பிரஸ்டேஜ் கம்பெனி. இது ரெண்டு லிட்டர் ட்ரம் அளவு ஒன் கேஜி அரிசி ஆட்டிக்கலாம். சேம் மோட்டாருக்கு அஞ்சு வருஷம் ப்ராடக்ட் வாரண்டி டூ இயர்ஸ் வாரண்டியில வரும். உங்களுக்கு ஆன் ஆஃப் சுவிட்ச் இங்க. இதுக்கு என்ன அப்படின்னா ஒரு தேங்காய் திருவியும் சப்பாத்தி மாப்பு செய்யறதும் சேர்ந்து வரும். இது இது சப்பாத்தி மாப்பு செய்யறது. இந்த கல் இந்த ட்ரம் இதை எடுத்துட்டு கல் எடுத்துட்டு இதுல போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்பாத்தி மாப்பு செஞ்சுக்கலாம். இதுல தேங்காய் திருவி போட்டீங்கனாலும் உங்களுக்கு தேங்காய் திருவி எடுத்துக்கலாம். இது எடுத்தீங்க அப்படின்னா இப்ப ஆஃபர்ல இருக்கிறது நாலு இருநூறு. ரெண்டு லிட்டர் ட்ரம் அளவு ஒன் கேஜி அரிசி அடிச்சுக்கலாம். இது வந்து பிரீமியர் கம்பெனி இதுங்க. ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி தான், ஒன் கேஜி அரிசி அடிச்சுக்கலாம். இது உங்களுக்கு மோட்டாருக்கு அஞ்சு வருஷம் ப்ராடக்ட் வாரண்டி டூ இயர்ஸ் வாரண்டியில வரும். இது வந்து ஆல்ரெடி நாங்கள் நாலு ஐநூறு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஆஃபர்ல இருக்கிறதுனால உங்களுக்கு நாலு இருநூறு. அது ஆஃபர்ல இருக்கிறதுனால, ஆஃபர்ல இல்லைன்னா இதுவும் வந்து நாலு ஐநூறு கொடுத்துட்டு இருந்த மாடல் தான். வெளியில எந்த கிரைண்ட் எடுத்தீங்கனாலும் நம்ம கடைக்கும் வெளிக்கடைக்கும் கம்மி கம்மி ஒரு ஐநூறு ரூபாய் டு அறுநூறு ரூபாய் ஒவ்வொரு சில மாடல்களுக்கு, சில மாடலுக்கு ஆயிரம் ரூபாய் வரையிலுமே வித்தியாசங்கள் வரும், கண்டிப்பா வரும். சேம் எல்லாமே நெட்டு கழட்டிக்கலாம், ட்ரம் கழட்டிக்கலாம். இது வந்து உள்ளடி வச்சிருக்கிறது வந்து சும்மா அவங்க இதுக்காக இந்த ஆடக்கூடாதுங்கிறதுக்காக இது வச்சிருக்காங்க, வேற ஒண்ணும் இல்ல. இது எல்லாமே எடுத்துக்கிறது. பானாசோனிக் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஜார்ல இருக்கு, ஜூஸரோட நாலு ஜார்லயும் இருக்கு. இது எடுத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் ஒரு ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் பிரைஸ்.
இது எடுத்தீங்கன்னா ஒரு எட்டாயிரத்தி எழுநூறு, ஒரு எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் அந்த மாதிரி ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் ஒரு அஞ்சு எட்நூறுல இருந்து இருக்கு பானாசோனிக் மாடலு. விடியம் இந்த மாடலு. இது ஸ்டார்டிங் எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் பிரைஸ். இது மூணு ஜார் வந்துரும்.
மூணு ஜார்.
ஆமா, இது வந்து உங்களுக்கு அறுநூத்தி ஐம்பது பவர் வாட்ஸ். இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது விடியம். இது எழுநூத்தி ஐம்பது. இதுவும் எழுநூத்தி ஐம்பது பவர் வாட்ஸ் வரும். இது என்னன்னா காய் கட் பண்றது, சப்பாத்தி மோப்பை செய்யறது, சாத்துக்குடி புளியறது எல்லாமே சேர்ந்து வந்துரும். இதுல வந்து மூணு அரைக்கிற ஜாரு, ஒரு ஜூசர் ஜாரு, ஒரு மாஸ்டர் ஜப் ஜாரு, சாத்துக்குடி புளியறது, அப்படியே காம்போவா வந்துரும். இது எடுத்தீங்கன்னா மூணு அரைக்கிற ஜாரு, ஒரு ஜூசர் ஜார் வந்துரும். இது எடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சு நூறு வரும். இது எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு அரைக்கிற ஜாரு, ஒரு ஜூசர் ஜார் வரும். வித் என்னன்னா இந்த ஒரு சின்ன பொடி ஜாரும் ஒண்ணு இதுக்கு வந்து ஒரு ஆடா குடுக்குறாங்க. அப்படி எடுக்கும்போது ஒரு நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வந்துரும். அஞ்சு ஜாராவும் இதுக்கு வரும். இல்ல எனக்கு வேண்டாங்க, இந்த ஒரு ஜார் வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நாலு ஜார் எடுக்கும்போது ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும். இதுல ஒரு முந்நூறு ரூபா டு நானூறு ரூபாய் வரைக்கும் இதை ஆட் பண்ணிக்கலாம். தனியா வாங்கும்போது ஒரு ஐநூறு ரூபாய் வரும். இதுல வாங்கும்போது ஒரு முந்நூறு ரூபாய் பட்ஜெட்டுக்குள்ளாடிதான் வரும். மாவு வந்து சும்மா அவசரத்துக்கு ஒரு டம்ளர் அரிசி அட்டிக்கலாம் ஒழிய நம்ம ரெகுலரா அரிசி வந்து கிரைண்டர் காட்டுற மாதிரி அரிசி ஆட்ட முடியும். இதுக்கு அடுத்தது எடுத்தீங்கன்னா இது மாடல் வந்து மெட்டாலிக் இதுன்னு சொல்லுவாங்க. இது எடுத்தீங்கன்னா தௌசண்ட் வாட்ஸ் வரும். இது மூணு அரைக்கிற ஜாரு, ஒரு ஜூசர் ஜாரோட வந்துரும். ஒரு ஏழு முந்நூறு வரும். இதெல்லாம் செவன் ஃபிஃப்டி வாட்ஸ் தான். இதுவும் செவன் ஃபிஃப்டி வாட்ஸ், இதுவும் செவன் ஃபிஃப்டி வாட்ஸ்ல வந்துரும் உங்களுக்கு. அதை நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பொடி ஜாரோட வேணும்னா ஒரு ஆட் ஆகும், ஒரு அமௌண்ட். நார்மலா மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இது இந்த மூணு ஜார் மட்டும். இந்த ஒரு ஜார் ஆட் பண்ணும்போது ஒரு இருநூறு ரூபாய் டு முந்நூறு ரூபாய்க்குள்ளாடி சேர்த்து ஆட் ஆகும். அப்படி பார்க்கும்போது ஒரு நான் மூணு தொள்ளாயிரம் நாலு ரூபாய்க்குள்ளாடி மூணு அரைக்கிற ஜாரு ஒரு பொடி பண்ற ஜாரோட உங்களுக்கு வந்துடும். இதுல தனியா இது மட்டும் வாங்கணும் போது ஒரு நானூத்தி எண்பது ரூபா டு ஒரு ஐநூறு ரூபாய்க்குள்ளாடி வரும். ஒரு அப்ராக்சிமேட்டா தான் ரேட் சொல்றோம். சேம் அதே ஜோடியாக் மாடல்ல வரும், பிரீத்தில ஜோடியாக் மாடலு. இது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலா ஒரு ஜூசர் பிளேடு மட்டும் வரும். நார்மலா எந்த மாடல் எந்த கம்பெனி எடுத்தீங்கன்னாலும் இந்த பிளேடு மட்டும்தான் வரும். ஆனா இதுல வந்து என்னன்னா இன்னொரு ஃப்ரெஷ் ஜூசர் ஒண்ணு வரும். இது கேரட்டு, தண்டு, பாவக்காய் அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷா தண்ணி ஊத்தாத வேணும்னா ஒரு பிளேடு, தண்ணி ஊத்தி அடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு பிளேடு வரும் உங்களுக்கு. இது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரோட எட்டு எழுநூறு.
இது எவ்வளோ சார்?
இது வந்து அவார்டு வாங்கியிருக்குன்னா வேர்ல்டு ரெக்கார்டு வரைக்கும் வாங்கியிருக்கு. இது வந்து என்னன்னா நீங்க அரைக்கல ஒண்ணு குத்திய போகுது, சரியா மைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா. இதுல என்னன்னா செங்கல், ஓடு, தொட்டாங்குச்சி, பென்சிலு அந்த மாதிரி போட்டு ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு தடவை அரைச்சி பார்த்து அவார்டு வாங்கினதுனாலதான் இது ஃபர்ஸ்ட் வந்து கின்னஸ் வேர்ல்டு, அப்புறம் கஸ்டமர் வீட்டுல டூ மில்லியன்ஸ் பீப்புள்ஸ் வீட்டுல அப்படி பார்க்கும்போது இப்ப வேர்ல்டு ரெக்கார்டுல வாங்கியிருக்கிறதுனால உங்களுக்கு அரைவுத்தன்மையும் நல்லா இருக்கும், உங்களுக்கு கிரைண்டிங் பர்பஸ் நல்லா இருக்கும்.
மோட்டாருக்கு ஹெவியா இருக்கும் உங்களுக்கு, ஈவனா அரைச்சி கொடுக்கும். வித் ஹாட் பாக்ஸோட உங்களுக்கு ஆஃபர்ல வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு த்ரீ பீஸ் செட்டு மில்டன் கம்பெனில வரும். ஒரு நானூறு ரூபா மட்டும் ஆட் பண்ணீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நூறு ரூபாய்க்கு த்ரீ பீஸ் செட்டோட வந்துடும். ஜோடியாக் மாடல். இது மட்டும் நியூ மாடல். அதாவது ஒரு ஜூசர் ஜாரு, ஒரு ஒன்னே முக்கால் லிட்டர் ஜாரு, இது ஒன்றரை லிட்டர் ஜாரு, இது வந்து ஜீரோ பாயிண்ட் நாற்பது, ஜீரோ பாயிண்ட் ஐம்பது புல்லட் ஜாரு. இது கண்டெய்னர். கண்டெய்னர் எதுக்காக அப்படின்னா நிறைய பேத்துக்கு வந்து இது என்ன பண்ணுவோம், ஸ்டோரேஜ் பாக்ஸ் அப்படின்னு நினைப்போம். ஆனா இது ஸ்டோரேஜ் பாக்ஸே கிடையாது. இது கொஞ்சமா சும்மா நாலு மிளகு அப்படி போடும்போது இதுல அடிச்சுக்கலாம். இதே நீங்க கொஞ்சம் நிறைய நான் பொடி பண்ணுங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுக்குள்ளாடி போட்டு அடிச்சிட்டீங்கன்னா அடிச்சுட்டு அப்படியே ஸ்டோரேஜா பண்ணிக்கலாம். சேம் இதை எடுத்துட்டு அடுத்த ஜார் ஒண்ணு இருக்குங்க, சேம் இதே மாதிரி இருக்கும். இது நீங்க ஒரு ஆளுக்கு சட்னி அடிச்சுக்கிறதுனா அடிச்சுக்கலாம். இல்ல நிறைய போடுறீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேம் இதேதான், தேங்காய் போட்டுக்கலாம், எல்லாமே போட்டு இந்த ஜாரை கமுத்தி போட்டு அடிச்சுட்டு அப்படியே ஸ்டோரேஜா பண்ணிக்கலாம். அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். அது இல்லாம உங்களுக்கு வந்து ஒரு புல்லட் ஜாரும் உங்களுக்கு வந்துடும். புல்லட் ஜார் என்னன்னா நீங்க ஜூஸ் ஐட்டம்ஸ் அடிச்சுட்டு இப்படி திருப்பிட்டு நீங்க டிராவல் எடுத்துட்டு போகணுங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா சிப் பண்ணி எடுத்துட்டு போற மாதிரி ஒரு லிட்டும் ஒண்ணு இருக்குது. அடிச்சுட்டு சிப் பண்ணி பாட்டில் மாதிரி நம்ம ஸ்டோரேஜாவும் பேக்ல எடுத்து வச்சுட்டு போய்க்கலாம். New model. ரெண்டாவது இதுல என்னன்னா உங்களுக்கு லாக் வரும். நார்மலா எதுலயுமே லாக் வராது. இதுல வந்து ஒரு லாக் இருக்கிறதுனால ரொம்ப சைலன்ஸா வரும். அதாவது மோட்டார் வந்து ரொம்ப சைலன்ஸ். ரெண்டாவது வந்து தௌசண்ட் வாட்ஸ்ல வரும் உங்களுக்கு. ஜூசர் ஜாரு, ஒன்னே முக்கால் லிட்டர் ஜாரு, ஒன்றரை லிட்டர் ஜாரு, அது இல்லாம குட்டி ஜாரு, ரொம்ப குட்டி, அதுக்கு அடுத்த சைஸ் உங்களுக்கு புல்லட் ஜார் வித் கண்டெய்னர்னு சொல்லுவாங்க. இத கண்டெய்னர் மாடலும் சேர்ந்து வரும். இது கண்டெய்னர். இது பாலிகார்பனேட். இது அவ்வளவு சீக்கிரம் போகாது. எந்த கம்பெனி எடுத்தாலுமே அந்த மாதிரி லைஃப் மோட்டாருக்கு அஞ்சு வருஷம் ப்ராடக்ட் வாரண்டி, டூ இயர்ஸ் வாரண்டியில வரும். லைஃப் லாங் ஃப்ரீ சர்வீஸ். எந்த கம்பெனி எடுத்தாலுமே மிக்சியில நீங்க எந்த கம்பெனி பிரீத்தி டு வெடியும் பிரஸ்டேஜ் எந்த கம்பெனி எடுத்தீங்கனாலும் மோட்டாருக்கு அஞ்சு வருஷம் ப்ராடக்ட் வாரண்டி, டூ இயர்ஸ் வாரண்டியில வரும். லைஃப் லாங் ஃப்ரீ சர்வீஸும். கொரியர் பண்றதுனால பண்ணிக்கலாம். நீங்க அமௌண்ட் ஃபர்ஸ்ட் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா லோக்கல் குள்ளாடி எடுத்தீங்க கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முப்பது ரூபா வரும். வெளிநாட்டுக்கு அனுப்பும்போது கொஞ்சம் எக்ஸஸ் அமௌண்ட் வரும். அது வெயிட் கணக்குக்கு என்ன வெயிட் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆகும். கொரியர் பண்ணிக்கலாம். Grinder, mixie, gas stove, induction எது வேணாலும் நாம அந்த மாதிரி பண்ணிக்கலாம். குக்கர் முதல் கொண்டு தோசை தவா எதுனாலும் சரி கொரியர் அனுப்பலாம். அமௌண்ட் பே பண்ண உடனே உங்களுக்கு அந்த அமௌண்ட்டினுடைய ஓபன் பண்ணி ஒவ்வொன்றும் பிரிச்சு உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சிட்டு நீங்க இந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த கொரியர் வந்து வந்துரும் உங்களுக்கு. இங்க வாங்கிக்கலாம்.
கடையோட அட்ரஸும் Contact நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேங்க. நான் உங்கள் விஎன்.